இந்திய விமானப்படை IAF ஒரு சில இந்தியர்கள் இதயத்தில் ஒரு பிரத்யேக இடத்தை பிடித்திருக்கும் நிலையில், இந்த IAF பற்றி அறிந்து கொள்ள உதவும் திரைப்படங்கள் ஒரு சிலவற்றை குறித்து இங்கு பார்க்கலாம். யாஷ் சோப்ரா இயக்கத்தில் ஷாருக் கான், பிரீத்தி ஜிந்தா நடிப்பில் நவம்பர் 12 2004 ரிலீஸான ஒரு காதல் திரைப்படம் இது. இந்திய விமானப்படையில் விமானியாக இருக்கும் ஸ்குவாட்ரான் லீடர் வீர் பிரதாப் சிங், பாகிஸ்தான் பெண்ணான ஜாரா ஹயாத் கானை காதலிப்பதுதான் கதைக்களம். மணிசங்கர் இயக்கத்தில் அஜய் தேவ்கன், பாபி தியோல், சஞ்சய் தத், சுனில் ஷெட்டி, தனிஷா, நந்தனா சென், கெல்லி டோர்ஜி நடிப்பில் மார்ச் 25 2005 வெளியான திரைப்படம் tango சார்லி. இந்திய விமானப்படையின் விமானி மற்றும் ஹெலிகாப்டரின் கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. ராகேஷ் ஓம்பிரகாஷ் மெஹ்ரா இயக்கத்தில் அமீர் கான், சித்தார்த் நாராயண், சோஹா அலி கான், குணால் kapoor, மாதவன், ஷர்மன் ஜோஷி, அதுல் குல்கர்னி, ஆலிஸ் பாட்டன் நடிப்பில் ஜனவரி 26 2006 வெளியான திரைப்படம் ரங் தே basanti. பங்கஜ் kapoor இயக்கத்தில் ஷாஹித் kapoor, சோனம் kapoor, ஷயான் முன்ஷி, அனுபம் கெர், சுப்ரியா பதக், மனோஜ் பஹ்வா, வைபவ் தல்வார் நடிப்பில் செப்டம்பர் 23 2011 வெளியான திரைப்படம் mausam. ஒரு விமானப்படை அதிகாரியின் வாழ்க்கையையும் அவர்கள் தங்கள் நாட்டிற்காக செய்யும் தியாகத்தையும் இந்த படம் எடுத்துக்காட்டுகின்றது. ஆதித்யா தார் இயக்கத்தில் விக்கி கௌஷல், பரேஷ் ராவல், யாமி கௌதம், கிர்த்தி குல்ஹாரி, அங்கித் சவுத்ரி, அமன் சௌத்ரி, சவுரப் சவுத்ரி, கோவிந்த், மோஹித் ரெய்னா நடிப்பில் 11 ஜனவரி வெளியான திரைப்படம் இது. இந்திய விமானப்படை மற்றும் சிறப்பு படைகளின் துணிச்சலையும் முன்னெச்சரிக்கை திட்டமிடலையும் இந்த படம் காட்டுகிறது. சரண் சர்மா இயக்கத்தில் ஜான்வி kapoor, பங்கஜ் திரிபாதி, அங்கத் பேடி நடிப்பில் ஆகஸ்ட் 12 2020 வெளியான திரைப்படம் குஞ்சன் சக்சேனா தி கார்கில் கேர்ள். இந்திய விமானப்படை பைலட் குஞ்சன் சாக்சேனாவின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்ட திரைப்படம் இது. சுதா kongara இயக்கத்தில் சூர்யா, அபர்ணா பாலமுரளி, பரேஷ் ராவல், மோகன் பாபு, ஊர்வசி, கருணாஸ் நடிப்பில் நவம்பர் 12 2020 வெளியான திரைப்படம் சூரரை போற்று. இந்திய லோகோவின் நிறுவனரான GR கோபிநாத்தின் வாழ்க்கையால் ஈர்க்கப்பட்டது.